Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். பரலோகம் தான் தேவன் தான் விசாரிக்கிறார், நான் விசாரிக்கல. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ரைட். இன்றைய தியானத்திற்காக வேத வசனத்தை திருப்பிக் கொள்வோம். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம். இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தாவீது அவனை நோக்கி, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை கொன்று போடும்படி நீ உன் கையை நீட்ட பயப்படாமற் போனது என்ன போனது என்ன என்று கேட்டான். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் மேல கை போடுகிறதற்கு எப்படி தைரியம் வந்தது? நீ எப்பவுமே கை போடுறதுக்குன்னு யோசிக்கணும்ல. அவர் அபிஷேகம் பெற்ற மனுஷனா? நீ வாய் திறந்து பேசும்போது யோசிக்க வேண்டாமா? இவள் அபிஷேகம் பெற்ற மனுஷியா? இவன் கர்த்தருடைய பிள்ளையா? கர்த்தரை நம்பி ஓடுகிற மனுஷனா? தேவனை நம்பி வேதத்தை சுமந்து ஓடுகிற எந்த நபரை குறித்தும் பேசாதிருங்கள். நான் இப்படி சொல்லுகிறார் ஆண்டவர், உலகத்துல யாரை பத்தியும் பேசாதீங்க. ஆண்டவர் அறிந்தவங்களா இருக்கலாம், அறியாதவர்களா இருக்கலாம். அறிந்தவர்களுக்கு முன்னே இல்லை, அறியாதவர்களுக்கு முன்னும் சாட்சியா இருக்க கிருபை தருவாராக. பாருங்க, தெளிவாக கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனுக்கு விரோதமாய் பேசினார். எவ்வளவு பெரிய காரியம் அது. அப்போ ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனா என்பதை அறிந்து செயல்படுங்க. உங்களுக்கு தெரியுமா சவுல் ரா கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் இல்லை, தெரியாதுல்ல? இந்த வாலிபன் சொன்னா கொன்று போடுன்னா கொன்று போடுவதுன்னு யோசிக்க வேண்டாமா? நீ யாரையா? நீ எப்படிப்பட்ட மனுஷன்? கடவுள் வழி நடத்தப்படுகிற மனுஷனா? தேவனோட சமூகத்துல சஞ்சரிக்கிற மனுஷனா? தேவனோடு பேசிக் கொண்டிருக்கிற மனுஷனா? தேவ தரிசனங்களை காண்கிற கிருபை பெற்ற மனுஷனா? யாரை குறித்து பேசுகிறாய்? யாருக்கு எதிராக எழுந்து நிற்கிறாய்? வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அக்கா, அந்த அம்பு நமக்கு எதிராய் மாறிடாதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பாராக. பரலோகம் திறக்கப்பட்டதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். தேவ அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். ஓ, thank you Jesus. நன்றி. வித்யாங்கிற சகோதரி பார்த்துட்டு இருக்கீங்க, கண்ணீரோடு பார்த்துட்டு இருக்கீங்க. வித்யா, உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும் மகளே. இயேசு நாமத்தை உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். Thank you. உள்ள தடைகளை உடைக்கிறார். இன்னைக்கு ஒரு காரியமா போறேன், எனக்கு அற்புதம் நடக்கும்னு சொல்றீங்களே, போங்க, உங்களுக்கு முன்ன கர்த்தர் போயிட்டார், உங்க கண்கான அற்புதம் நடக்கும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் மேல நீ கை போடலாமா? அவர் யார்? கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் அல்லவா? கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனான்னு பாருங்க. விசேஷித்த ஆவி பெற்ற மனிதர்களுக்கு விரோதமாய் பேசவே கூடாது. ஐயோ வேண்டாம் ஆண்டவரே, இந்த வீண் பழிகளுக்கு என்னை ஆளாக்காதிரும், இந்த இரத்த பழிகளுக்கு என்னை ஆளாக்காதிரும். வீணான ஆண்டவர், எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை நானே என் கையை வச்சு என் வாயை வைத்து தடை தடை பண்ணுவானே. என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நிமித்தம் எனக்கு வருகிற ஆசீர்வாதம் தடைப்படலாமா? என் கரத்திலே வருகிற ஆசீர்வாதத்தை என் கரத்தை கொண்டே நான் தடுக்கலாமா? இன்றைக்கு உங்க வீட்டு வாசல் ஆசீர்வாதம் இருக்கு, வீட்டுக்கு உள்ள வராம இருக்கிறது. கர்த்தர் உடைத்து கொண்டு வருகிறதை பார்க்கிறேன். கிதியோன், உங்களுக்கு ஒரு வெற்றியை காத்திருக்கிறது. Gideon, you see the miracle, my son. Doors are going to open. God gonna bless you double.
வெற்றியை காண்பாய். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Rajan brother. Rajan, தேவ கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். ராஜன் பிரதர், கர்த்தர் திரும்ப திரும்ப உங்களுக்கு நானான்னு கேட்காதீங்க, நீங்க தான். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உங்க கண்கள் பார்க்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் சிறையிருப்பை மாற்றுகிறார். யார் பேரை சொல்லி யாருக்கா என்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்க? God will send an angel for you. You going to see the miracle. நன்றி தகப்பனே, நன்றி செலுத்துகிறேன். குடும்பம் பிரிந்திருக்கிற குடும்பத்துக்காய் கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிற சகோதரியை நான் பார்க்கிறேன். பிரிந்த குடும்பத்தில் கர்த்தர் சமாதானத்தை உண்டாக்குவாராக. தேவ மனுஷர்கள் நாங்கள் பிரிந்து போங்கள் என்று சொல்லவே மாட்டோம். சேர்ந்து வாழுகிறதுக்கு தான் கர்த்தர் என்று வைத்திருக்கிறார். ஒரு மனதையும் சமாதானத்தையும் கொடுக்கும்படிக்கு வேண்டுகிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு தூதன் கொடுக்கிற பரிசை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். இன்று இரவு தலையின் மேல் தலை சாய்க்கிறதுக்குள் என் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை உங்கள் கண்கள் பார்ப்பதாக. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.